கடவுளா நீ கல்லா, கடவுளா நீ கல்லா. மேலோர் என்று சிலரை படைத்து கீழோர் என்று பலரை படைத்தால் கடவுளா நீ கல்லா.
நாயும் பூனையும் நடந்தால் புண்ணியம், மனிதர் நடந்தால் பாவம் என்றால் கடவுளா நீ கல்லா. தண்ணீர் விழுந்தால் பாறையும் கரையும், கண்ணீர் விழுந்தும் கரையவில்லையே கடவுளா நீ கல்லா.
எங்கள் நிலங்களை அபகரித்தீர், எங்கள் குளங்களை மறுதலித்தீர்.
கால்நடை உலவிடும் வீதியில் எங்களின் கால்களை அபகரித்தீர். வௌவால் நுழைகிற கோயிலில் எங்களின் வாசலை அடைத்து விட்டீர். அங்கு சூத்திரம் நுழைந்திட சாத்திரம் இல்லை என்று சூத்திரம் எழுதிவிட்டீர். நீங்கள் மட்டும் நீங்கள் மட்டும் விழுந்து விழுந்து பிறந்தவர்கள், நாங்கள் என்ன நாங்கள் என்ன எச்சில் விழுந்தா பிறந்தவர்கள். இந்த கோயிலை அமைத்தது யார்? உச்சியில் கோபுரம் அமைத்தது யார்?
எங்கள் கைகளும் கால்களும் தீண்டி இராவிடில் கோயில்கள் ஏதுமில்லை.
எங்கள் தோள்கள் தொடாதிடில் கடவுளர் யாருமே கருவறை சேர்வதில்லை.
புழுதியில் உழுதவன் தேர்வை இல்லாவிடில் பூசைகள் ஏதுமில்லை. மனிதர் தர்மம் பொதுவாகட்டும், மனு தர்மங்கள் உடையட்டும். வானவில்லில் மட்டும் இனிமேல் வர்ணபேதம் இருக்கட்டும்.